என் பெயர் மாலினி. நான் இப்போது மூன்றாம் ஆண்டு படித்து கொண்டு இருக்கிறேன். எனக்கு ஒரு தம்பி தங்கை உண்டு. திடீரென ஒரு நல்ல வரன் நம்ம தகுதிக்கு ஏற்ப வந்து இருக்கிறது என்று என் அப்பா சொல்ல, உடனே என் அம்மாவும் சரிங்க பிள்ளைக்கு இந்த வருடத்தோடு படிப்பு முடியுது, நான் பார்த்து முடிக்கலாம் என்று சொல்ல, மறைவில் இருந்து கேட்டுக்கொண்டிருந்த எனக்கு எனக்கு நம்ம குடும்பத்தை விட்டு பிரிந்து போறோமோ என்று வருத்தமாக இருந்தது. மாப்பிள்ளை வீட்டில் இருந்து என்னை பெண் பார்க்க வந்தனர். மாப்பிள்ளைக்கு என்னை பிடிக்க, எனக்கும் மாப்பிள்ளையை பிடிக்க, மொத்தத்தில் எல்லாருக்கும் இருவரையும் பிடித்து விட்டது. எனக்கு நிச்சயதார்த்தம் எல்லாரும் எதிர்பார்த்தபடி வெகு சிறப்பாய் நடந்தது. உறவினர்கள் எல்லாரும் வர வீடே விழா கோலம் கொண்டு இருந்தது. நானும் சந்தோஷமாய் இருந்தேன். அடுத்து என்ன, கல்யாணம்தான். கல்யாணத்திற்கு ஏற்பாடு, துணி எடுப்பது, நகை எடுப்பது, திருமண நாளிதழ் அச்சிடுவது என வெகு சிறப்பாய் ஏற்பாடு நடந்து கொண்டே இருந்தது. கடைசியா திருமணத்திற்கு பந்த காலம் நட்டாச்சு. அப்போதுதான் நான் நாட்களை எண்ண தொடங்கினேன். இன்னும் இத்தனை நாள் இருக்கிறது இருக்கிறது என்று. திருமணத்திற்கு உறவினர் அனைவரும் வர தொடங்கி விட்டனர். எல்லாரின் முகத்திலும் சந்தோஷம். எனக்கு மட்டுமே இந்த வீட்டை விட்டு பிரிய போகிறோம் என்று வருத்தம் கூடிக்கொண்டே போனது. காலையில் தினமும் அம்மா தான் எழுப்பி விடுவாள். எழுந்ததும் பல் தேய்த்தவுடன் உடனே ரெடியாய் இருக்கும். அதை குடித்துவிட்டு நான் கல்லூரிக்கு கிளம்புவேன். என் பேக்கில் எனக்கு சாப்பாடு தண்ணீர் எல்லாம் எடுத்து அம்மா தான் வைப்பாள். வீட்டிற்கு வந்ததும் என் துணிகளை அங்கே இங்கே கழற்றி தூக்கி எறிவேன். அம்மா தான் நனைத்து காய வைத்து அயன் பண்ணி பீரோவில் அடுக்கி வைப்பாள். இதைவிட எனக்கு கல்லூரிக்கு நேரமானால் சாப்பாடு கூட அம்மா தான் ஊட்டி விடுவாள். நான் என்ன கேட்டாலும் முகம் சுளிக்காமல் வாங்கி தரும் அப்பா, எங்கு போக வேண்டும் என்றாலும் அழைத்து செல்லும் அப்பா, எனக்கு பிடித்த பொருளை அவளுக்கு வேணும் என்று அன்பாய் சண்டை போடும் தங்கை, செல்ல பிள்ளையான தம்பி, எல்லா விஷயத்திலும் கூட இருந்து பங்கு போட்டுக்கொண்டு அம்மாவிடம் கூற மாட்டேன் என்று அழகாய் மாட்டிவிடும் தம்பி, கொஞ்ச நேரம் வீட்டிற்கு லேட்டாகி வந்தாலும் எங்களை அன்புடனும் அக்கறையுடனும் தேடும் தாத்தா பாட்டி, இவர்களையெல்லாம் விட்டு பிரிய என்று எனக்கு அழுகை அழுகையாய் வந்தது. திருமணத்திற்கு ஒரு நாள் முன்னால் வீடே பரபரப்பாய் இருந்தது. அனைத்து உறவினர்களும் வந்து விட்டனர். கையில் மெகந்தி போடுவோமா என்று ஆசை ஆசையாய் வரும் தங்கை, கல்யாணம் கலை முகத்தில் தெரிகிறது என்று கூறும் உறவுகள், திருமணத்திற்கு தோரணம் கட்ட வரும் ஆட்கள், வரவேற்பிற்கான ஏற்பாடும் பிரமாதமாய் நடக்கிறது. என் அம்மா என் முகத்தின் மாற்றத்தை கவனித்து, பெண்ணாய் பிறந்த ஒவ்வொருவரும் ஒரு நாள் தன் பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீட்டுக்கு போக வேண்டும். இது காலந்தோறும் உள்ள நடைமுறை. உனக்கு போக போக பழகிவிடும் என்று கன்னத்தில் முத்தமிட்டாள். உறவுக்காரர்களும் புகுந்த வீட்டில் எப்படி நடக்க வேண்டும் என்று அறிவுரை கூறி கொண்டு இருந்தனர். எனக்கு தான் மனது பாரமாய் இருந்தது. புகுந்த வீட்டில் உள்ளவர்கள் எப்படி இருப்பார்களோ, அவர்கள் குணங்கள் எப்படி இருக்குமோ, நம் வீட்டில் கிடைக்கும் சுதந்திரம் அங்கு கிடைக்குமா?
வீடு நம் பிறந்த வீட்டை போல் சொர்க்கமாய் இருக்குமா, இல்லை என்றால் நரகமாய் இருக்குமா? இவ்வளவு நாளும் பிறந்த வீட்டில் சந்தோஷமாய் இருந்து விட்டேன். இனி புகுந்த வீட்டில் என் வாழ்வு இருண்டு இருக்குமா, ஒளி வீசுமா? நான் அங்கு சென்ற பிறகுதான் தெரியும்.